உருளைக்கிழங்குனாவே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம். அந்த உருளைக்கிழங்கை என்னெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதெல்லாம் சிப்ஸாவோ எப்படியோ செஞ்சோம்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சும்மா வறுத்து கொடுத்தோம்னாலே போதும், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அப்படி சாப்பிடுவாங்க. அதில் இது மாதிரி ஒரு கோல் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து காலி ஆகிடும். இப்போ நான் வந்து 1/4 கிலோவில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் செய்யும்போது நிறையா செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸ் அனுசரித்து நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் இதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே தான் சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க. இதை எப்படி செஞ்சோன்றதை வாங்க வீடியோவில் போய் நம்ம பார்க்கலாம். Good morning to all, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ஒரு உருளைக்கிழங்கு ரோல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு சால்ட்டு, பெருங்காயம் 1 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மல்லித்தழை சிறிதளவு, சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ இதை எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். நான் இங்கே வந்து கேரட் துருவுறதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த உருளைக்கிழங்கு முழுசையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா துருவணும். பூ போல் துருவி எடுத்துட்டோன்னா தான் இந்த ரோல் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். நான் துருவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே பூ போல் துருவி எடுத்திருக்கேன் பாருங்கள். நூல் புட்டு மாதிரி இருக்கும் இது, ரொம்ப மெலிசாக. இதை நம்ம தண்ணி இப்போ ஒட்டை வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதில் துளி கூட தண்ணி இல்லை. நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை சீவுன உடனே தண்ணிக்குள்ளே போடணும், இல்லாட்டா இதோட கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள்களை சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், அரிசி மாவு சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு salt, red chilli powder, Kashmiri chilli powder, பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது உங்களுக்கு விருப்பம்னா சேர்க்கணும், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இது நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கணுன்றதுக்காக இதை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு இந்த உருண்டைகள் தேவையோ அந்த அளவுக்கு பெருசாகவோ சின்னதாகவோ நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே பிடிச்சி வைக்கிறேன். இது போல் எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். அப்போ எண்ணெயில் போடுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், உருண்டைகளை உருட்டி எடுத்துட்டேன். இனிமேல் வந்து போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இதில் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடுவோம். ஆனாலும் மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் கரிஞ்சி போகாமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே புரட்டி விடலாம். இது போல் புரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததும் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், இது குக் ஆகிடுச்சு. இந்த எண்ணெயில் உள்ள பபிள்ஸ்லாம் பார்த்திங்களா அடங்கிருச்சு. மீதியையும் நான் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேங்க. இதுதான் லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மணமாக டேஸ்ட்டாக உருளைக்கிழங்குல நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. இனிமேல் இதை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன், சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.